நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா டிகேடி ஃபார்ம்ஸோட வண்டி எருதுகள் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஜோடிகளுக்கு பக்கமாக இறக்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு தான் கொண்டாந்துருக்காங்க. இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போம். வெயிலோட தாக்கம் தான் ஓவராக இருக்குது. இருந்தாலும் அப்படியே மாடு விற்பனை வந்து ஓரளவுக்கு போயிட்டே இருக்குது.
பத்து ஜோடி கொடுத்தாச்சுங்கண்ணா.
அஞ்சு ஜோடி கொடுத்தாச்சுங்களா?
பத்து ஜோடிங்க.
பத்து ஜோடி கொடுத்தாச்சு. சரி, ஓகே, அப்படியே அவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
அண்ணா நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கிற நம்மளோட டிகேடி கேட்டில் ஃபார்ம்ஸ்ங்கண்ணா. நம்மளுது பெருந்துறையில் இருக்குதுங்கண்ணா.
சரிங்க. ம்
நம்ம இந்த வருஷம் கண்ணபுரம் தேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கண்ணா. இந்த வருஷம் நம்ம ஒரு நாற்பது மாடு கொண்டாந்துருக்குறேங்கண்ணா.
சரிங்க. சரி சரி.
நாற்பது மாடு கொண்டாந்துங்கண்ணா. கொண்டாந்ததில் இது வரைக்கும் ஒரு பத்து ஜோடி பக்கமாக கொடுத்துட்டேங்கண்ணா.
பத்து ஜோடி முடிஞ்சுது.
முடிஞ்சது முடிஞ்சதுங்கண்ணா.
ஆ
இந்த வருஷம் எலெக்ஷன் வர்றதுனால வந்தீங்கன்னா நியாயப்படி இன்னைக்கு தான் வந்து தேர் புதன்கிழமை தான் வந்திருக்கணுங்க தேருக்கு.
சரிங்க.
நாங்கள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே வந்தங்காட்டிக்கு ஒரு பத்து ஜோடி பக்கமாக கொடுத்துட்டேங்க.
ம்.
இப்போ கொடுத்த மாடுகள் கட்டத்தில் இருக்குதுங்க, விற்காத மாடுகள் கட்டத்தில் இருக்குதுங்க.
ஓ, இன்னும் கொடுத்த மாடு எல்லாம் வெளியே போகல.
கொடுத்த மாடுகளில் இன்னொரு ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போக வேண்டியது இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகேங்க. அப்படியே இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாங்களா?
விற்பனை விலை நல்லா சூடாத்தாங்கன்னு விற்று வித்துட்டு இருக்குது.
சூடாக தான் போயிட்டு இருக்கு. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க, ஏன்னா வண்டி எடுத்துக்கிறது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆனால் நம்மளுடைய நம்மளுடைய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா triple nine four eight seven five eight four ஃபைவ்ங்கண்ணா.
Eight four five.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
இன்னொரு இன்னொரு நம்பர் வந்தீங்கன்னா seven zero one zero eight nine double two four எயிட்டுங்கண்ணா.
சரி, இன்னொரு நம்பர் சொல்லிடுங்க. சரிங்க. சரி ஓகேங்க ஜி, அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
ஆ ஜி, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இது என்ன ரேட் வருங்க? இந்த
அண்ணா இது ரெண்டு நாலு நாள் பல்லுங்கண்ணா.
இதுவுமே இதுவுமே சரி, நாலு நாள் பல்லு.
இது இல்லைங்கண்ணா, இது ரெண்டுங்கண்ணா.
ஓ, இது ரெண்டுங்களா?
இது ரெண்டு தான் ஜோடிங்கண்ணா.
சரி சரி. அப்போ அப்படியே சென்டர் போய்க்குங்க.
இது ரெண்டு தான் ஜோடிங்கண்ணா.
சரிங்க.
ஹாய் இதுவுமே இதுதான் ஜோடிங்கண்ணா.
நாலு நாள் பல்லுங்களா ரெண்டுமே?
ஆமாங்கண்ணா. இது ரெண்டு நாலு நாள் பல்லுங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது ரெண்டு ஒன்று எழுபத்தஞ்சு சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று எழுபத்தஞ்சு.
ஆமாங்கண்ணா.
இது ரெண்டுக்குமே வண்டி பழக்கம் உழவு பழக்கம்
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லா பழக்கம் க்ளீனாக இருக்குதுங்கண்ணா.
எல்லாமே இருக்கு. சுழி சுத்தமெல்லாம் எந்த கோலம் இல்லை.
அது எல்லாமே க்ளீனாக இருக்குண்ணா. சுழி சுத்தம், குறக்கடவு, சுண்டுகள் எதுவும் கிடையாதுங்கண்ணா.
சரிங்க,
அப்படி மாடுக்கு ஏதாவது இருந்தாலும் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோங்க. மேக்ஸிமம் அப்படி இருக்கிற மாடு நாங்கள் எடுக்கிறது இல்லைங்கண்ணா.
எடுக்கிறதே இல்லை. இது வந்து என்ன ரேட்டுக்கு ஃபைனல் முடியுங்க?
ஆனால் இது ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு வந்து ஃபைனலாக கொடுத்துர்லாங்கண்ணா.
ஒன்று நாற்பத்தஞ்சுனா முடிச்சிடலாம்.
ஒன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுங்கண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. ரெண்டு மாடுமே பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஏய் அது புதுசு புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்குங்காட்டிக்கு புதுசாக ஆளுகளை பார்க்கங்காட்டிக்கு இப்படி பண்ணிட்டு இருக்குதுங்கண்ணா.
இது வேற ஆள் மிரளையா இருக்கு. மிரளையே பாய்ச்சலுங்களா? நல்ல வண்டியில வந்து அலுப்பு வேற.
வண்டியில் வந்து அலுப்பு வேறீங்கன்னா புதுசாக இடம் புது ஆளுங்க பார்க்குறாங்க.
ஆ
அதனால வந்தீங்கன்னா சேட்டை பண்ணிட்டு இருக்குதுங்கண்ணா.
சரி சரி
மற்றபடியில் எதுவும் கிடையாதுங்கண்ணா இதை பற்றி.
சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துக்கலாம்.
அடுத்தது
ஆ ஆ இந்த ரெண்டுமே ஜோடிங்களா? செவலையும் சந்தன பிள்ளையும் மயிலையுமா?
ஆமாங்கண்ணா, கற்கா பிள்ளையும் மயிலையும் ஜோடிங்கண்ணா.
கருக்கா பிள்ளை.
ஆமாங்கண்ணா.
ஆ இது வந்து பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க?
அண்ணா நாலு நாள் பல்லுங்கண்ணா ரெண்டுமே.
ரெண்டுமே நாலு நாலு பல்லு.
ஆமாங்கண்ணா.
ஆ இதுல இடம் வளம் கரெக்டாக நிற்கிதுங்களா?
ஆ இட வளம் எல்லாமே கரெக்டாக நிற்குதுங்கண்ணா.
எல்லாமே கரெக்டாக நிற்கிறாங்க.
கரெக்டாக நிற்குதுங்கண்ணா.
சரி சரிங்க.
இது வளர்த்து மாடுங்கண்ணா, இது இடத்து மாடுங்கண்ணா.
இது இடத்து மாடு. என்ன ரேட்டுங்க ஜி வருது?
அண்ணா இது ரெண்டும் ஒன்று ஐம்பத்தஞ்சு சொன்னங்கண்ணா.
ஒன்று ஐம்பத்தி அஞ்சு. இது விலை முடிஞ்சிருச்சுங்களா?
இல்லை இல்லைங்கண்ணா, கொடுக்கலீங்கண்ணா.
கொடுக்கல. இதுல சேட்டை எதாவது அதிகமாக பண்ணுங்க?
இது ரெண்டுமே ரொம்ப பொறுமையான மாடுங்கண்ணா. ஒரு பச்சை குழந்தை கூட பூட்டி கம்முன்னு வண்டி ஓட்டிட்டு போலாங்கண்ணா.
ரெண்டுமே பொறுமை. ஆ
ஒரு உழவு ஓட்டி பழகறதுக்கு வந்து பேசிக்காக நான் உழவு ஓட்டி பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரெண்டும் அமைதியான மாடுங்கண்ணா.
புது பழக்கம் பழகுறவங்களுக்கு.
புதுசாக நான் உழப்பத்தான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் உழவு ஓட்டி பழகணும் வண்டி ஓட்டி பழகிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்துங்கண்ணா, நாம ஒரு குச்சி நம்ம போடா அப்படின்னு சொல்லி மேலே தட்டினா தான் மாடு அக்கட்ட போகுங்கண்ணா.
ம் சரி. இல்லைன்னா அது வாட்டுக்கு சிவனே
அது பாட்டுக்கு சிவனேன்னு கம்முன்னு நிற்கிங்கன்னா ரெண்டும் அமைதியான மாடுங்கண்ணா.
அந்த மாதிரி டைப்பு. சரி சரிங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க ஜி, அடுத்து அப்படியே பார்த்துடலாம். ஜி இந்த ரெண்டு காளையும் ஒரு ஜோடிங்களா?
அண்ணா இது ரெண்டும் ஒரு ஜோடிங்கண்ணா.
அது ரெண்டும் அது அந்தல் இருக்கிறது
அது ரெண்டுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
நல்ல பெரிய வர்க்க மாடு.
ஆமாங்கண்ணா. இது ரெண்டு நல்லா பெரிய வரைக்குமான மாடுங்கண்ணா இது ரெண்டுமே.
இது என்ன ரேட் வருதுங்க? பல்லு எத்தனை பல்லு
அண்ணா இது ரெண்டும் பல்லு வந்து சேர்ந்துருச்சுங்கண்ணா.
சேர்ந்துருச்சு?
கடமுளப்புங்கண்ணா ரெண்டுமே.
ஆ
இது ரெண்டு கடமுளப்பான மாடுங்கண்ணா.
கடமலை போட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா. எட்டு புல் உளுந்து முளைச்சிருச்சுங்கண்ணா ரெண்டுக்குமே.
சரி சரிங்க. இதுல இடம் வளம் கரெக்டா நிக்குதுங்களா?
ஆ இட வலை எல்லாமே கரெக்டாக நிற்குதுங்கண்ணா. இது வளர்த்து மாடு, இது அடுத்த மாடுங்கண்ணா.
ஒன்று வளர்த்து மாடு, ஒன்று இடத்து மாடு.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. ரேட் காஸ்ட்டுங்க ஜி?
ஆனால் இது ரேட் ரெண்டுமே ஒன்று ஐம்பத்தஞ்சு சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று ஐம்பத்தி அஞ்சு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
பல் சேர்ந்தது
அதாவது பல்லு சேர்ந்து ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்கண்ணா.
ஆறு மாதம். ஆ
எட்டு பல்லு உளுந்து முளைச்சி ஆறு மாதம் ஆகுதுங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் ஃபைனலாக வந்து ஒரு ஒன்று நாற்பது அனுசரிச்சு வந்து கொடுத்துர்லாங்கண்ணா.
ஒன்று நாற்பதுனா அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துர்லாங்கண்ணா.
சரி ஓகே ஜி, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஆ இது வந்துங்க ரெண்டு பல்லு.
அண்ணா இது ரெண்டு பல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆ இது என்ன ஒத்த மாடுங்களா?
ஒத்த மாடுங்கண்ணா. ஆனால் ரெண்டு பக்கம் ஓட்டி இருக்குதுங்க.
ஓ ஆ இட இடத்து வளர்ந்து ரெண்டுமே இழுக்கும்.
ரெண்டு பக்கமே வருங்கண்ணா.
ஆ இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணா.
பேசினா அனுசரிச்சு தரலாங்களா?
ஆ பேசணும் ஒரு அறுபது ரூபாய்க்கு அனுசரிச்சு வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா.
அறுபது ரூபாய்னா அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகே ஜி.
அடுத்தது இது ரெண்டு நாலு நாலு பல்லுங்கண்ணா.
இது ரெண்டுமே செவலை ப்ளஸ் மயிலுங்களா?
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே நாலு நாலு பல்லு, செவலை ப்ளஸ் மயிலை. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது ரெண்டு ஒன்று இருபத்தஞ்சு சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று இருபத்தஞ்சு.
ஆமாங்கண்ணா.
நாலு பல்லு. நாலு பல்லுங்களா? மாடு கொஞ்சம் இளைச்ச மாதிரி இருக்குங்க.
அண்ணா அது தேரில் எல்லாம் அடிச்சுட்டு வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து சரியான தீன் சாப்பிடாம எல்லாம் இழைச்சி நிற்குதுங்கண்ணா.
இல்லை அடிக்கிற வெயிலுக்கே உடம்புல இருக்கிற சதம் பூரா உருகிற மாட்டு இருக்கு.
இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு நாலு நாளாக ஒரு நாலு நாளைக்கு நல்லா தண்ணி தீவனம் குடிச்சு கடத்தரைக்கு போய் இருந்தால் மாடு நல்லா இருக்குண்ணா.
ம்
ரெண்டு ஸ்பீடாக இருக்கும், வேகம் நல்லா இருக்கக்கூடிய மாடுங்கண்ணா.
ஸ்பீடான மாடு. அது இல்லாமல் உங்களுக்கு இடம் மாற்றினோம்னாவே மாடு கொஞ்சம் உடையும்.
கொஞ்சம் உடையுங்கண்ணா. சில மாடுகள்லாம் வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிற மாடுகள்லாம் கொஞ்சம் உடையுங்கண்ணா.
சரி சரிங்க. இது என்ன ரேட்டு வருதுங்க இந்த ரெண்டு?
அண்ணா இதை ரெண்டு ஒன்று இருபத்தஞ்சு சொல்கிறாங்கண்ணா.
ஒன்று இருபத்தஞ்சு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க, அனுசரித்து வந்தால் கொடுக்கலாம்.
அனுசரிச்சு வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க ஜி. அடுத்து இந்த ரெண்டு மாடுமே கொடுத்தாச்சுன்னு சொன்னீங்க.
ஆ கொடுத்தாச்சுங்கண்ணா.
ரெண்டுமே மயிலுங்களா?
ஆ ரெண்டுமே மயில தாங்கண்ணா.
ரெண்டு மயிலை. எத்தனை பல்லு இஞ்சி போட்டிருக்கு?
அண்ணா அது வந்து நாலு பல்லுங்க, இது ஆறு பல்லுங்க.
நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இடம் வளம் கரெக்டாக நிற்குது.
ரெண்டுமே ரெண்டு பக்கம் வருங்கண்ணா.
சரிங்க. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க?
அண்ணா ரெண்டும் ஒன்று முப்பத்தஞ்சு முடிஞ்சதுங்கண்ணா.
ஒன்று முப்பத்தி அஞ்சுக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, ரெண்டு நல்ல பெருவெட்டு மாடு, பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க ஜி. அப்படியே அடுத்து
அடுத்தது
மொத்த மாடு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
நல்லா வட்ட கொம்போட எழுபத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
இது இடத்து இடம் வளம் ரெண்டுமே போகுங்களா இல்லை?
இது வந்து ரெண்டு பக்கமே வரும்னு சொன்னாங்கண்ணா.
ஆ
நாம எந்த பக்கம் வேணாலும் வச்சு ஓட்டிக்கலாங்கண்ணா.
எந்த பக்கம் வேணால் வச்சு ஓட்டிக்கலாம். சரிங்க. அடுத்து ஜி ரெண்டு பல்லு.
இது கண்ணு ரெண்டு பல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது ஜோடிங்களா? இது ஒத்த மாடுங்களா?
இது ஒத்த கண்ணுங்கண்ணா.
ஒத்த மாடு தான், ரெண்டு பல்.
ஆமாங்கண்ணா. அது ஒன்றும் பண்ணாதுங்கண்ணா. போ.
இது என்ன ரேட் வருங்க?
இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இது ரெண்டு பக்கம் போகுங்களா வண்டியில்?
இது வளத்தில் வருங்கண்ணா.
வளத்தில் மட்டும்தான் வரும்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க. வளர்த்து மாடு பேசினா அனுசரித்து தரலாம்.
ஆமாங்கண்ணா. பேசினா அனுசரிச்சு தரலாங்கண்ணா.
அடுத்துங்க ஜி.
எந்திரி. இவங்களுமே அவங்களும் ஜோடிங்கண்ணா.
இவரும் அவரும்
இவரு அவரு ஜோடிங்கன்னா அவர் உள்ள படுத்திருக்கிறாரு, எடுத்துக்குங்க மறுபடியும்.
இல்லை இல்லை விடுங்க விடுங்க, அவரை எழுப்ப வேண்டாம். பாவம் சிவனேன்னு எடுத்துட்டு இருக்கிறாரு. எந்திரிச்சிட்டாருங்களா?
இது அண்ணா இந்த காளையுமே நம்ம ஷெட்டுக்குள்ள கட்டிக்கிற அந்த காளையும் ஜோடிங்க.
இந்த எருதுங்க இது. சரி சரிங்க. என்ன ரேட் வருதுங்க ஜோடியா?
அண்ணா இது ஜோடியை ஒன்று ஐம்பத்தஞ்சு சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று ஐம்பத்தி அஞ்சு. பல்லுங்க
அண்ணா ரெண்டுமே கடப்பல் உளுந்து முளைச்சிருச்சுங்கண்ணா.
ரெண்டுமே கடப்பல்ல விழுந்து முளைச்சாச்சு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க ஜி. அப்படியே அடுத்து
அடுத்தது வந்தீங்கன்னா இந்த இந்த காளை வந்தீங்கன்னா தனியாக அறுபத்தி எட்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
இது ஒத்த மாடுங்களா?
ஒத்த மாடுங்கண்ணா.
இடம் வளம் ரெண்டுமே போகுமா?
ஏடா விலை ரெண்டுமே போகுங்கண்ணா. பல்லு ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லோடு இருக்கு.
ஆமாங்க.
சரி சரிங்க. ஒன்று
அறுபத்தி எட்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அறுபத்தி எட்டு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி, பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
பேசுனா அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க ஜி. அப்படியே அடுத்து இதே நாலு பல் நாலு பல் தரத்தில் இருக்கிற அருமையான மயிலக்காலை.
ஆமாங்கண்ணா. நாலு பல் தரத்துல மயிலக்காளைங்கண்ணா.
ஆ
இது வந்து விலை வந்து அறுபத்தி ஒம்பது ரூபா சொல்கிறேங்கண்ணா.
அறுபத்தி ஒம்பது சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ அறுபத்தஞ்சு ரூபா ஃபைனல்னா கொடுக்கலாம்.
அறுபத்தஞ்சு ரூபா அனுசரிச்சு வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க. அடுத்தஞ்சு.
அடுத்தது வந்தீங்கன்னா அந்த கண்ணுங்கண்ணா.
ஏய் சேட்டைக்கார
ஏய் ஆ சேட்டை புது புது இடம் கட்டி சேட்டைங்கண்ணா. இந்த கண்ணு இப்போ தான் ரெண்டாம் நாள் போட்டிருக்குதுங்கண்ணா.
ரெண்டு பல் போட்டிருக்கு. இது ஒத்த மாடுங்களா இல்லை ஜோடியா?
இது ஒத்த மாடு தாங்கண்ணா.
ஒத்த மாடு தான்.
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எதுவும் கிடையாதுங்க.
சரிங்க.
இன்னும் எந்த பழக்கமும் இல்லைங்க.
ஆனால் சீர் பண்ணியாச்சு, காய் அடிச்சாச்சு.
காய் அடிச்சு காது வாட்டி எல்லாம் சீரும் பண்ணியாச்சுங்கன்னா லாடம் முதல் கொண்டு கட்டியாச்சுங்க.
ஆ
எல்லாம் கிளீனாக இருக்குதுங்கண்ணா. விலை வந்து இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
அறுபத்தி அஞ்சு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க ஃபைனல்?
அண்ணா அறுபது ரூபா அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாங்கண்ணா.
அறுபது ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம் அந்த ஒத்த மாடு.
ஃபைனலாக முடிச்சிடலாங்கண்ணா.
இடம் இன்னும் வண்டி பழக்கமே எதுவும் கிடையாது.
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எந்த பழக்கமும் கிடையாது.
சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து. ஆ சரிங்க. இப்போதைக்கு கைவசம் இருக்கிற மாடுகளோட விலை நிலவரத்தை பார்த்தோம். இது போக வந்து மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்கண்ணா.
எப்போவுமே கைவசம் எத்தனை உருப்படிகள் வச்சுருப்பீங்க?
ஆனால் நம்ம கைவசம் எப்படியுமே ஒரு எட்டு டு பத்து ரூபாய் இருந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா.
பத்து உருப்படி இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா. நேரில் வந்து முக்கியமாக நேரில் வந்து பார்த்துக்கிறது எல்லாத்துக்குமே நல்லதுங்கண்ணா.
எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ
நேரில் பார்த்தா தான் அதனுடைய மதிப்பு தெரியும்.
மதிப்பு தெரியுங்க.
சரி சரிங்க.
மதிப்பை வச்சு தான் மாடு வாங்க முடியும்.
வாங்க வாங்க முடியுங்கண்ணா. ஃபோட்டோலேயே பார்த்துட்டு நம்ம விலையை பேசிட்டு இருந்தோம்னு வைங்கண்ணா,
ஆ போட்டோவில் பார்த்து வாங்க முடியாது.
அது வேற மாதிரி தெரியாது.
அது வந்து பேச்சு வளர்ந்துக்கிட்டே தான் போகுங்கண்ணா. சில பேர் வந்து ஃபோட்டோவில் பார்த்துட்டு தெளிவாக வாங்குவாங்கண்ணா.
சரி
நேரடி பேச்சா இருக்காங்க.
நேரடி பேச்சா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா. வந்து பார்த்து போட்டு மாடு கொஞ்சம் சிறுசாக போச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அவங்க மனசு போகலைன்னா வந்து கொஞ்சம் மனசு வருத்தப்படுவாங்கண்ணா.
வந்து பார்த்து
ஆனால் ஒரு ஆயிரத்துக்கு குறைங்க, ரெண்டாயிரத்துக்கு குறைங்க, ஐயாயிரத்துக்கு குறைங்கன்னு சொல்லுவாங்க. மாடு வந்து அவங்க இப்போ நினைச்சதை விட கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா மனசுக்கு வந்து கஷ்டப்பட மனசுக்கு வந்து சந்தோஷமா இருப்பாங்க, திருப்தியா இருப்பாங்க.
கொஞ்சம் நல்லா டாப்பாக இருந்துச்சுன்னா நல்லா மனசு திருப்தியாக சந்தோஷமா பிடிச்சிடலாம்.
சரிங்க சரிங்க.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி மாடுகள் தேவைப்படுறேன்னா வாங்குறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
ஆனால் நம்மளுடைய நம்பர் வந்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுங்கண்ணா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பத்தெட்டு எழுபத்தஞ்சு எட்நூற்றி நாற்பத்தஞ்சுங்கண்ணா.
ம் எட்நூற்றி
இன்னொரு நம்பர் வந்தீங்கன்னா எழுபது பத்து எண்பத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுங்கண்ணா. இந்த ரெண்டு நம்பருமே ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே இருக்குதுங்க.
ரெண்டுமே இருக்குங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி.
தேவைப்படுறவங்க உங்களுக்கு என்ன காளை வேணும்னு நம்மளை கூப்பிட்டு கேளுங்க. நம்ம உங்களுக்கு தேவைப்படுற காளைகள் வந்து நம்ம அந்த சமயத்தில் வந்து நம்மகிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காளையோட ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சி விட்றேங்க.
சரிங்க.
பார்த்துன்னா பிடிச்சதுன்னா நேரில் வந்து பாருங்க, வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.